பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் 6, 7 தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
அன்பை மட்டும் கொடுக்குறோம், அன்பை மட்டும் வாங்குறோம், எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. அந்த எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு உறவுன்னு சொன்னோம்னா அது நட்பு அப்படின்னு சொல்லலாம், உண்மையான நட்பு. அதனாலதான் நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பேரோட வேணா நம்ம இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கவங்க கூட கூட நம்ம இருக்கலாம், க்ளோஸா இருக்கவங்களோட நம்ம இருக்கலாம். அப்படி எல்லாமே இருந்தா கூட நாம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்துட்டு வந்தா அந்த ஒரு ஃபீலிங் அது கிடைக்கும். பி ஃப்ரெண்ட்ஷிப் வித் your செல்ஃப்ங்கிறது முன்னாடி நம்மளோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம். ஆனா நாம வந்து அது என்னைக்காவது யோசிச்சுட்டு இருக்கோமா, வச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளியில வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் தேடுறோம். ஆனா நம்மளோட நம்ம என்ன ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கோங்கிறது யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு. நம்ம ஒண்ணு வேண்டாம், நம்மளோட உடம்பே இருக்கு, நம்மளோட உடம்போட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா எத்தனை நாள் நம்ம அதை உடம்போட உயர்ந்த உணர்வுகளை இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த மூளையும் ஒன்னாக வருது, ரெண்டுமே ஒத்திசைந்து கொடுக்கும்போது அந்த ஒரு சில நிமிடங்கள் நமக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு சாந்தமான ஒரு நிலை அப்படிங்கிறது நம்ம தினமும் உணர்ந்து பார்க்கணும். மற்றவங்களை நாம வந்து விரும்புறதுக்கு முன்னாடி, அன்பு செலுத்துறதுக்கு முன்னாடி நம்மளை நாமளே வந்து அன்பு செலுத்த கற்றுக்கொள்கிறோம். அதாவது செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. லூயிஸ் ஹே வந்து அவங்களோட book you can heal your life அப்படிங்கிற புக்ல ரொம்ப அழகா சொல்லுவாங்க. இந்த இனிய காலை உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கறது வந்து தியானமும் ஒரு இணக்கமான சமுதாயமும் அப்படின்னு சொல்றது. அதாவது வந்து ஒரு மனிதன் அப்படிங்கிறவன் நம்ம எல்லாருக்குமே தனியா வாழ முடியாது. ஏன்னா அவங்க மற்றவனை வந்து சார்ந்து வாழ வேண்டும். சார்ந்து வாழறது மட்டுமல்ல, அவங்க கிட்ட வந்து ஒரு கனெக்ஷனும் இருக்கும். அதாவது யாருமே தனியா வாழ முடியாது, இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னா முடியாது. அதனால டிபெண்டாவும் இருக்கும், அட் the same time மற்றவங்களோட இன்டர் கனெக்டடாகவும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் வாழ முடியும். அப்படி மனித சமுதாயம் அப்படிங்கிறது பல மனிதர்களால் ஒன்றான ஒண்ணுங்கிறது நமக்கு எல்லாருமே தெரியும். எப்படி இந்த தியானமானது சமுதாயத்துக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொடுக்கறது, ஒரு சாந்தமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது முதல்ல இந்த எல்லா உறவுகளுக்குமே காரணம் நட்பு. அதாவது வந்து நாம மத்தவங்களோட கனெக்ட் ஆயிருக்கோம், இல்லைன்னா வந்து மத்தவங்க கூட நம்ம சேர்ந்து இருக்கோம் அப்படிங்கிறதுனா அதுக்கு ஆழமாக நம்ம பார்க்க போனோம்னா அதற்கு வந்து காரணம் ஒரு நட்பு அப்படின்னு சொல்லுவோம்.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எதுக்காக வந்து நம்ம ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு உறவாக லைஃப்ல கன்சிடர் பண்றோம் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து ஒன்லி அன்பை மட்டும் கொடுக்குறோம், அன்பை மட்டும் வாங்குறோம், எந்த விதமான எதிர்பார்ப்பும் கிடையாது. அந்த எதிர்பார்ப்பே இல்லாத ஒரு உறவுன்னு சொன்னோம்னா அது நட்பு அப்படின்னு சொல்லலாம், உண்மையான நட்பு. அதனாலதான் நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பேரோட வேணா நம்ம இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கவங்க கூட கூட நம்ம இருக்கலாம், க்ளோஸா இருக்கவங்களோட நம்ம இருக்கலாம். அப்படி எல்லாமே இருந்தா கூட நாம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்துட்டு வந்தா அந்த ஒரு ஃபீலிங் அது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலிங் தான். ஏன்னா வந்து நாம வந்து ஒரு ஃபோன்லயே கொஞ்ச நேரம் ஃப்ரெண்டு கிட்ட பேசுறோம், இல்லை அவங்களோட ஒரு வெளியே போயிட்டு வரோம், ஒரு அவுட்டிங் போயிட்டு வரோம், ஒரு மூவி போயிட்டு வரோம், இல்லை ஒரு ரிசார்ட்டுக்கு போயிட்டு வரோம். இப்படி ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரும்போது நம்ம திரும்பி பார்த்தோம்னா, அளந்து பார்த்தோம்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புத்துணர்ச்சிங்கிற ரிஃப்ரெஷிங்கா இருக்கிறது, அது வந்து நம்ம ஒரு லைஃப்ல வந்து ஒரு இன்ஸ்பைரிங் ஃபீலிங், இதெல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம மனதுக்குள்ளேயே நம்ம அளந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக அது வந்து நார்மலாக இருக்கிறத விட அதிக டிகிரியில தான் இருக்கும். நான் அப்படிப்பட்ட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து நம்ம 3 பேரோட வச்சுக்கிறோம். அதாவது இந்த தியானமானது 3 பேரோட அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்க கற்றுக் கொடுக்குறது. ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு இருந்தால்தான் இந்த சமுதாயத்துல நம்ம வந்து ஒரு சுதந்திரமாக வாழ முடியும், அதே சமயத்துல வந்து ஒரு மகிழ்ச்சியாக வாழ முடியும், நம்மளோட மகிழ்ச்சியை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ள முடியும், மற்றவங்களோட மகிழ்ச்சியும் நாமும் வந்து ஓப்பன் மைண்டடா ஃபுல் ஹார்ட்டடா ஒரு நல்ல ஒரு ஃபீலோட நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இந்த 3 வகை உறவுகள் எப்படி அப்படின்னு கேட்டோம்னா, நம்மளோட நாம இருக்கக்கூடிய உறவு, அதாவது பி ஃப்ரெண்ட்ஷிப் வித் your செல்ஃப்ங்கிறது முன்னாடி நம்மளோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம். ஆனா நாம வந்து அது என்னைக்காவது யோசிச்சுட்டு இருக்கோமா, வச்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளியில வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் தேடுறோம். ஆனா நம்மளோட நம்ம என்ன ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கோங்கிறது யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு. நம்ம ஒண்ணு வேண்டாம், நம்மளோட உடம்பே இருக்கு, நம்மளோட உடம்போட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா எத்தனை நாள் நம்ம அதோட வந்தோட ஃப்ரெண்டா இருந்திருக்கோம். அதாவது நம்ம வந்து நீ இன்னைக்கு எப்படி இருக்க மனசுக்குள்ள கேட்டுக்கலாம் இல்லையா, நீ எப்படி இருக்க, இன்னைக்கு ஹாப்பியா இருக்கியா, நல்லா இருக்கியா, இன்னைக்கு நான் வந்து ரொம்ப பிரிஸ்கா இருக்க போல இருக்கே இன்னைக்கு அப்படின்னு நம்ம எத்தனை நாள் நம்ம நம்ம உறுப்புகளோட நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த உடலோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா உடலுக்கும் நமக்கும் நட்பு என்னங்கிறது நம்ம யோசிச்சு பார்த்திருக்கோமா? நாம இந்த தியானத்துல வரும்போது அந்த இதயத்தை உயர்ந்த உணர்வுகளால் நிரப்புதல், ஹார்ட் எலிவேஷன் ப்ராசஸ் பண்ணும்போது அந்த ஒரு சில நிமிடங்கள் நமக்கு அந்த இதயத்தோடு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அப்படி இதயத்தோடு தொடர்பு ஏற்படும் போதுதான், ஓ நீங்க இருக்கியா, நீங்க துடிச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு உணர்வே அந்த டைம்ல தான் வருது. அப்படி அந்த இதயம் வந்து உயர்ந்த உணர்வுகளை இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த மூளையும் ஒன்னாக வருது. ரெண்டுமே ஒத்திசைந்து கொடுக்கும்போது அந்த ஒரு சில நிமிடங்கள் நமக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு சாந்தமான ஒரு நிலை அப்படிங்கிறது நம்ம தினமும் உணர்ந்து பார்க்கணும். அந்த இதயத்தோடு நம்ம தொடர்பு வச்சுக்கிற மாதிரி என்னைக்காவது பாக்கி பாட்டோட நம்ம பேசிட்டு இருக்கோமா? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. அதனால்தான் வந்து சில தியானங்களே இருக்கு. பாடி டாக் மெடிடேஷன் அப்படின்னு கூட இருக்கு. நமது தியானம் பண்ணி உறுப்புகளோட பேசி அது வழியாக கூட நம்மளை நம்ம குணப்படுத்தி கொள்றதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில தியான முறைகளே இருக்கு. அதாவது டாக்டர் நியூட்டனோட ஒரு மெடிடேஷன் கூட இருக்கு. இதே மாதிரி பாடி டாக் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுல நம்மளையே நம்மளால வந்து ஒரு ஃப்ரெண்டாக மாறி அதோட உரையாடி அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு கஷ்ட சுகங்களை கேட்கும் போது பாடியில இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் மலர ஆரம்பிக்குது. அதே மாதிரி நமது மனத்தோடையும் நம்ம வந்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு இருக்கோம் பார்க்க போனா மனம் மனமாக வந்து வேலை செய்யுது. அதோட இஷ்டத்துக்கு நமக்கும் அதுக்கும் கனெக்டிவிட்டி இல்லாம இருக்கு. இந்த தியானம் பண்ணும்போது முதல்ல நம்மளை நாம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும் போது என்ன, நாம எப்படி இருந்தாலும் நம்மளை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதாவது செல்ஃப் கிரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இது சரியா இல்லை, என்னால் இது பண்ண முடியல, நான் வந்து எதுக்குமே ஃபிட்டு கிடையாது, பண்றதெல்லாம் தப்பாதான் போகும், இப்படிலாம் எந்த ஒரு காரியத்தை பண்ணிட்டு நம்மளையே நம்ம விமர்சனம் பண்ணிட்டே இருப்போம். அந்த சுய விமர்சனங்கிறது நம்மளை விட்டு போயிடுறது. நம்ம எப்படி இருக்கோமோ நம்மளை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். முதலாவது அக்செப்ட் பண்ணிக்கிறோம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது. அதான் வந்து சொல்லுவாங்க, accept the people as they are அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களை அக்செப்ட் பண்றதுக்கு முன்னாடி நாம நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அது மட்டும் இல்ல, நமக்குள்ள என்ன பிளஸ் இருக்கு என்ன மைனஸ் இருக்குங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும், ஆராய்ந்து பார்க்கிறோம். அப்படி மைனஸ் இருக்கும்போது அந்த மைனஸ் எல்லாம் நம்ம வந்து கரெக்ட் பண்ண முயற்சி செய்கிறோம். அப்படி கரெக்ஷன் எப்படி பண்றது, எந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கலாங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு உள்ளேயே ஒரு முன்னேற்றம், அதாவது செல்ஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் இல்லைன்னா செல்ஃப் குரோத்துக்கு நம்ம வந்து வழிவகுக்கிறோம். ஸோ முதலாவது நம்ம வந்து நம்மளோட நட்பு வைத்துக் கொள்ளும்போது நம்மளை நாம செல்ஃப் அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செல்ஃப் அக்செப்டன்ஸை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து சுய விமர்சனத்தை வந்து நாம வந்து குறைக்கிறோம். எல்லாத்துக்கும் மேலாக மற்றவங்களை நாம வந்து விரும்புறதுக்கு முன்னாடி, அன்பு செலுத்துறதுக்கு முன்னாடி நம்மளை நாமளே வந்து அன்பு செலுத்த கற்றுக்கொள்கிறோம். அதாவது செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க. லூயிஸ் ஹே வந்து அவங்களோட book you can heal your life அப்படிங்கிற புக்ல ரொம்ப அழகா சொல்லுவாங்க. நீங்க வந்து எப்படி உங்களை வந்து விரும்புறீங்க அப்படின்னு பார்க்கணும்னா கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் உங்க முகத்தை வந்து உற்று பாருங்கள். அந்த நேரத்துல உங்க மனதுல என்னென்ன எண்ணங்கள் வருகிறதுன்னு பாருங்க. அந்த எண்ணங்கள் என்ன வருதோ அதை பார்த்தே தெரியும் நீங்க உங்களை விரும்புறீங்களா, எந்த அளவுக்கு உங்களை நீங்க நேசிக்கிறீங்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி முதல்ல நம்மளை நாம நேசிக்கும் போதுதான் மற்றவங்களுக்கும் அதையே நம்ம வெளிப்படுத்துகிறோம். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நட்பு, நாம எப்படி நம்ம கூட நட்பு கொள்கிறோமோ அதே மாதிரிதான் மற்றவங்ககிட்டயும் நாம நட்பு கொள்ள ஆரம்பிக்கிறோம். மற்றவங்களையும் அவங்க எப்படி இருந்தாலும் அவங்கள அப்படியே நாம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அவங்கள பத்தி ஜட்ஜ்மெண்ட் பண்றது இல்லை, கம்ப்ளைண்ட் பண்றது இல்லை, எதுவுமே பண்றது இல்லை. அவங்க அவங்க அப்படிதான், ஓகே இவங்கள நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு பரந்த மனப்பான்மையோட ஏற்றுக்கொள்ளும் போது, ஒருத்தர்கிட்ட வந்து ஜட்ஜ்மெண்ட்டே இல்லாம பழகும் போது அந்த பழகல் வந்து வேறையாக இருக்கும். அதான் திக்நாத் சான் அவர்கள் சொல்வார்கள், எப்பவுமே வந்து யாரை பார்த்து பேசினாலும் முதல் தடவை பார்த்து பேசுற மாதிரி பேசு அப்படின்னு சொல்லுவார். உங்க பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கட்டும், உங்க வீட்டுல இருக்கவங்களாக இருக்கட்டும், தினம் பழகி பார்க்கக்கூடிய மனிதர்களாக இருந்தா கூட எப்ப போன்ல பேசுறீங்களோ நேர்ல பேசுறீங்களோ முதல் முதலாக பேசுற மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லுவார். ஏன் முதல் முதலாக பார்த்து நம்ம பேசணும் அப்படின்னா, முதல் தடவை நம்ம வந்து யாரை மீட் பண்ணி பேசினாலும் அந்த இடத்துல ஜட்ஜ்மெண்ட் இருக்காது. அவங்கள வந்து ஓஹோ நீங்க இப்படி இருக்கீங்களா, என்ன பண்றீங்க, அவங்கள பத்தி நம்ம ரொம்ப வந்து ஒரு கியூரியஸா நம்ம அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க நம்ம விரும்புவோம். அந்த தெரிஞ்சுக்க விரும்புதல்ல வந்து நம்ம அவங்க கிட்ட நிறைய பாசிட்டிவிட்டியை பார்ப்போம். இவங்க கிட்ட இந்த மாதிரி இருக்கே, இந்த நல்ல குணம் இருக்கே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிப்போமே தவிர்த்து ஜட்ஜ்மெண்ட் வந்து நமக்கு விட்டு போயிடும். ஆனா ஒருத்தர் நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு நம்ம அவங்க கிட்ட பேசுறதுக்கும் பண்ணாம பேசுறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த திக்நாத்தான் வந்து ரொம்ப அழகா சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்ல வந்து நீங்க படிச்சு பார்க்கும்போது, சின்ன புக்கு தான், ஆனா அந்த புக்கை படிச்சு பார்க்கும்போது உங்களுக்குள்ள நல்லாவே தெரியும் எப்படி நாம வந்து நம்மளை நம்ம ஜட்ஜ் பண்ணாம இருக்கணும் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து நாம நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, மற்றவங்களோடையும் நாம வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நாம வந்து எடுத்துட்டு போறோம். அதாவது மற்ற உயிரினங்களுக்கும் எடுத்துட்டு போறோம், மற்ற சுற்றுச்சூழல்களுக்கும் நம்ம வந்து எடுத்துட்டு போறோம். அந்த மாதிரி ஏன்னா நம்மளோட அவங்களும் சேர்ந்து இருக்காங்க, அவங்களும் நம்மளும் ஒன்றாக இந்த உலகத்தை, அதாவது இந்த பூமியை நம்ம வந்து ஷேர் பண்றோம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த உலகம் முழுவதும் எனக்கு தான் சொல்றதுனாலே போய் அதை வந்து நாம எப்படி எடுத்துக்கிறோம்னு கேட்டா, நம்மளோட அவங்களும் சேர்ந்து இருக்காங்க, சேர்ந்து இருக்கும்போதுதான் வந்து நம்ம இந்த உலகம் அழகாக இருக்கு, அதனால நம்மளோட சேர்ந்து இருக்கவங்களோட நாமளும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படிங்கும்போது அந்த எந்த ஒரு விலங்கினமோ எந்த ஒரு தாவரமோ நாம வந்து அதுக்கு வந்து ஒரு கெடுதல் பண்ணாம இருக்க முயற்சி செய்கிறோம். அந்த புரிதலை நம்ம எடுத்துட்டு போறோம். பிரம்மஸ்ரீ பத்ரிஜி அவர்கள் சொல்லுவார் வந்து நோ வயலன்ஸ் நோ கில்லிங் அப்படின்னு, நோ இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்னு சொல்லுவார். நம்ம எந்த ஒரு இதுக்கும் வந்து கெடுதல் நினைக்கிறது இல்லை, எதை ஒன்றையும் நம்ம துன்புறுத்துறது கிடையாது, அஹிம்சை வழியிலே இருக்கும். அட் the same time நம்ம வந்து அவங்களோட வாழ்க்கையில நம்ம தலையிடாம இருப்போம். அதாவது இங்க இந்த இடத்துல விலங்கினங்கள் வாழ்றதா அந்தந்த இடத்துல அவங்க வந்து வாழ்ந்துட்டு போட்டோம், இல்லை இடத்துல இது தாவரங்கள் இருக்கா, காடுகள் இருக்கா, அங்க அது இருக்கட்டும். இன்னும் எல்லாருமே ஒன்றாக சேரும் போதுதான் இந்த பூமியானது ஒரு பேலன்ஸ்ல இருக்கு. அந்த பூமியோட பேலன்ஸ் இருக்கும் போதுதான் எல்லாருமே சுகமாக நம்ம வாழ முடியும். அந்த சுகமாக வாழ்ந்தா இந்த உலகமே நமக்கு வந்து ஒரு சொர்க்கம்தான் அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். அதான் வந்து நம்ம பத்ரிஜி அவர்கள் சொல்லுவாரு, தியான ஜகத் அப்படின்னு சொல்லுவார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே தியானிகளாக ஆகும்போது இந்த உலகத்திலே எப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி இருக்கும், பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அப்படி அந்த பாசிட்டிவாக ஒரு வைப்ரேஷனை வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் வந்து எவ்வளவு சாந்தமாக இருக்கும். அதனால வந்து இந்த உலகத்துல முழுக்க எல்லாருமே வந்து எத்தனை பேர் பாப்புலேஷன் அங்க இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே தியானிகளாக மாற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் இந்த தியானம் பரவி கொண்டிருக்கு. அவரோட வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இப்ப வந்து இந்த தியானம் வந்து ரொம்ப அதிகமாக பரவி எல்லாரையுமே வந்து இது ரீச் அவுட் பண்ணிட்டு இருக்கு. அந்த அப்படி பார்த்தா கூட இந்த மொத்த பாப்புலேஷன்ல ஒரு சிறு பகுதி தான் தியானம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து எல்லாருமே வந்து நாம தியானத்தை வந்து மற்றவங்களுக்கும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணணும். நமக்கு தெரிஞ்சு என்ஜாய் பண்ணக்கூடிய இந்த தியானம் மற்றவங்களுக்கு நம்ம பரப்பும் போது அவங்களும் இந்த தியான சமுதாயத்துக்குள்ளே வராங்க. அந்த தியானம்ங்கிறது என்ன புரிகிறது, அதோட வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எஃபெக்ட், ஒரு செரினிட்டி கொடுக்கறது, ஒரு அமைதியானது மட்டுமில்ல, அமைதிக்கும் மேலே இருக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு உள்ளேயும் இருக்கு, வெளியவும் இருக்கு. நம்ம உள்ள எப்படி ஒரு சாந்தமான நிலையில ஒரு பேலன்ஸ்டா சமநிலையில நம்ம இருக்கோமோ அதுதான் வந்து நம்ம வந்து வெளியே வந்து கொண்டுட்டு போறோம். அப்படி நம்ம உள்ள இருக்கிறது வெளியே பரவுது, வெளியே பரவிக்கொண்டே போகும்போது அந்த சமுதாயம் வந்து நல்ல ஒரு ஹார்மோனிய சமுதாயமாக, ஒரு ஒற்றுமையாக, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொண்டிருக்கிற சமுதாயமாக, அப்படி ஒரு சமுதாயத்தை வந்து நம்மளால வந்து வடிவமைக்க முடிகிறது. அதற்கு இந்த தியானம் வந்து ரொம்ப வழிவகுக்கிறது. இப்ப நாமளே பாக்குறோம், அதாவது வந்து சத்சங்கு போறோம் அப்படின்னு சொல்றோம். இந்த தியானிகளோட நம்ம இருக்கும்போது, ஒரு பிரமிட்ல நாம இருக்கும்போது நம்மளுடைய உணர்வுகள் வேறையாக இருக்கு, நம்மளுடைய மனநிலை வேறையாக இருக்கு. அந்த மாதிரி இந்த உலகம் முழுவதும் ஒன்றாக ஒரே சமுதாயமாக கொண்டு வரக்கூடியது இந்த தியானம் அப்படின்னு. நான் வந்து ஒரு புஸ்தகம் சொன்னேன் இல்லையா, அந்த புஸ்தகம் வந்து திக்நாத் தான் அப்படிங்கிற ஒரு புக்கு. அது வந்து மிரக்கல்ஸ் ஆஃப் மைண்ட்ஃபுல்னஸ் அப்படிங்கிற புஸ்தகம். அதுவே வந்து மிரக்கல்ஸ் ஆஃப் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு புஸ்தகமும் இருக்கு. அது நம்ம புத்தா சிஓல வெளியிடப்பட்ட புஸ்தகம். அதுல வந்து பல சீனியர் மாஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய தியான அனுபவங்களை எல்லாம் எழுதியிருக்காங்க. அதனால அந்த ரெண்டு புக்கையுமே நீங்க வாங்கி படிச்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நமக்கு வந்து இன்னும் புரிதல் அதிகமாக இருக்கும். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள்.